நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே, எங்களோடு பேசும். உபவாசத்தோடும் இருதயத்தின் உத்தமத்தோடும் உம் சமூகத்திலே நாங்கள் வந்து நிற்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாள் ஆவியானவருடைய நாள். இந்த நாள் ஒரு ஊழியத்தின் நாள் அல்ல, ஏதோ ஒரு அற்புத தொடர்பு ஊழியத்தின் நாள் அல்ல. இது ஆவியானவரின் நாள். இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாள், பிதாவாகிய தெய்வத்தின் நாள், ஏக திருத்துவமாகிய ஒரே தெய்வத்தின் நாளப்பா. ஆகவே எங்க சித்தெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டாப்பா. எங்களுடைய மனதெல்லாம் நாங்கள் முக்கியப்படுத்துகிறதெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு, என் அப்பன் இயேசு, நீர் என்ன இங்கு ஆளுகை செய்ய நினைக்கிறீரோ அது மாத்திரம் நிலை நிற்க உதவி செய்யுங்க. எங்களோடு சுருக்கமாக நீர் பேசும்படியாக மிக தாழ்மையோடு கேட்டு நிற்கிறோம். மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு என்னுடைய ஒரு முக்கியத்துவம் தலைப்பு என்று கூட நாம் சொல்லலாம். முக்கியத்துவம், the five things that hinders our prayers. நாம் ஜெபத்தை தடை பண்ணக்கூடிய 5 காரியங்கள். ஹல்லேலூயா. ஏன்னா இதை நாம் மனதில் ஜெபிப்பதற்கு முன்பதாக இன்று நீங்கள் கேட்கிற வார்த்தையை ஒவ்வொரு நேரம் ஜெபிப்பதற்கு முன்பதாகவும் மனதில் கொண்டு வருவது நல்லது. ஹல்லேலூயா. என்ன நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், இந்த ஜெபம் என்பது ரட்சிக்கப்பட்ட ஜனம், ஆமேன், பெரும்பாலும் இல்லாவிட்டால் ரட்சிக்கப்படாதவர்களும் ஜெபிப்பார்கள். பெரும்பாலும் ரட்சிக்கப்பட்டவர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், தன் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு பேசுகிற ஒரு நேரம், அதைத்தான் நாம் ஜெபம் என்று சொல்லுகிறோம். ஆமேன். அவர் அதே சமயத்தில் இயேசு கிறிஸ்துவும் நம்மோடு பேசுகிற ஒரு வேளை.
நான் ஏன் இந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒரு டெர்மினாலஜியை யூஸ் பண்ணுறேன்னா, இது உறவு சம்பந்தப்பட்டது, காதல் சம்பந்தப்பட்டது. உதாரணமாக உங்களை யாராவது நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் கட்டி அப்படிலாம் இருந்திருந்தீங்கன்னா, maybe you can understand what I really mean. ஒரு மனுஷன் ஒரு மனுஷியை காதலிக்கும் போதோ, இல்லைன்னா ஒரு மனுஷி ஒரு மனுஷனை காதலிக்கும் பொழுதோ, எனக்கு தனிப்பட்ட விதமாய் அந்த அனுபவம் இல்லாவிட்டாலும் என்னுடைய நண்பர் ஒருவர் அப்படி திருமணம் முடிக்கும் போது சொல்லுவார் உண்டு, அதாவது சிசில் நேரம் போகிறதே தெரியாது, பூவை பிப்போம், இலையை பிப்போம், என்ன செய்கிறோன்னு எங்களுக்கே தெரியாது. ஆனால் மணி பார்த்தீங்கன்னா என்ன பெரிய அளவுலையும் பேசியிருக்க மாட்டோம். ஆனால் 3 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் 3 செகண்ட் மாதிரி தான் போகும். அன்பு எனக்கு அருமையானவர்களே, காதல் மாத்திரமல்ல, நீங்கள் விரும்புகிற யாரா இருந்தாலும் அவர்களோடு பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள் இல்லையா? ஆனா நம்முடைய ஜெப வாழ்க்கை அப்படி இருக்கிறதா என்றால் சற்று கேள்விக்குறியா இருக்கிறது பிரியமானவர்களே. ஏன் அப்படி இல்லைன்னா, அப்படி இருக்க முடியாதுன்னு நானும் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஃபிசிக்கல் பர்சன் வந்து எமோஷன் டச் பண்ணுவோம், அவங்க கண்ணை பார்த்து பேசுவோம், அவங்க திருப்பி பேசுவாங்க, ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ஒருமனம் இருக்கும், அங்கே அன்பு தாண்டவமாடும். That is good. But ஆனால் ஒரு அறையில் அமர்ந்து கொண்டு இயேசுவை பார்க்கவும் இல்லை, இயேசுவை உணரவும் இல்லை, அவர் நம்மோடு பேசுகிறதும் பயங்கரமாக அப்படி எனக்கு எப்போவுமே அப்படியே டெலிஃபோனில் நம்ம மாறி மாறி பேசுகிற மாதிரி அப்படின்னு தெரியல. ஸோ இப்படியெல்லாம் சில சங்கடங்கள் ஜெபத்தில் உண்டு. இது நம்ம முதல்ல எல்லாருக்கும் உண்டு. அல்லேலூயா. அப்ப எப்படித்தான் ஜெபிப்பது? ஆமேன், ஆமேன். ஏன்னா ஜெபம்தான் நம்முடைய மையம். நான் ஒரு சின்ன கருத்தை உங்களுக்கு சொல்றேனே. நீங்க நிறைய பேர் இன்னைக்கு எப்படி விசுவாசிகள் இருக்கிறாங்கன்னா, அவங்களால வந்து தொடர்ந்து ஒரு 15 நிமிஷம் ஜெபம் பண்றதுக்குள்ள ஐயோ எங்களுக்கு போர் அடிக்குதுங்க. அதாவது சொல்லுவாங்க, இந்த நம்முடைய நம்ம பர்சனாலிட்டி பேஸ்டாகவும் அது கொஞ்சம் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சிலர் வந்து கல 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 கலன்னு எல்லார்ட்டையும் பேசுகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களால ஒரு அறையை பூட்டி தனி ஜெபத்தில் இருந்துன்னா அவங்களுக்கு ஓடவே ஓடாது, ரொம்ப கஷ்டம். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்வ் டைப்பாக இருப்பாங்க, நம்ம ரொம்ப எல்லார்ட்டையும் கலகலன்னு பேச மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு அறையை அடிச்சுட்டு உட்கார்றதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், அவங்களால கொஞ்சம் செய்ய முடியும். ஆமேன். இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கிற சில நேரங்களை பார்த்தா எவ்வளோ நேரம் உட்கார்ந்தாலும் அந்த ஒரு லீடிங்கே ஜெப இதெல்லாம் ஒருவேளை இந்த மாதிரி உங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என் செய்தியை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை பிரியமானவர்களே. I am speaking for a common man. ஏன்னா எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, அதனால அதை நான் கற்றுக்கிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆமேன். நிறைய நேரங்களில் நம்மளால் ஜெபிக்க முடியாத ஒரு நிலைமைக்குள்ளே நாம் தள்ளப்படுவது உண்டு.
இன்னும் ஆழமாக சில பெரிய பரிசுத்தவான்கள் செல்வார்கள். சில 4 நாள் 5 நாள் ஒரு வாரமாக தேவ பிரசன்னத்தையே ஜெபத்தில் என்னால் உணர முடியவில்லை. எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, ஆனால் இந்த ஜெபம் மாத்திரம்தான் இறைவனோடு நம்மை இணைக்கக்கூடிய காரியம். இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ஏன்னா அவரும் அவர் தனித்து போய் அவர் மலையின் மேலும் வனாந்திரத்திலும் ஜெபித்தார் என்று வேதாகமம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. நீ ஒருவேளை ஜெபித்தால் என்று வேதாகமம் சொல்லவே இல்லை. கிறிஸ்துவினுடைய போதனையை தான். நீ ஜெபிக்கும் பொழுது அப்படின்னா நீ என்ன, கண்டிப்பா நீ ஜெபிக்கணும். நீ உபவாசிக்கும் பொழுது, நீ ஒருவேளை உபவாசித்தால் என்று எழுதப்படவில்லை, நீ கண்டிப்பாக உபவாசிக்க வேண்டும் ஒரு விசுவாசி என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி when you give, ஒருவேளை நீ கொடுத்தால் அப்படி இல்லை, நீ கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்திய நீ கொடுக்கும் பொழுது நீ எப்படி கொடுக்க வேண்டும் என்றும் அங்கு வேதம் சொல்லுகிறது. இப்போ நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபம் ஒரு மையம். ஆனால் டு பி ஹானஸ்ட், ஆமாம், நம்ம நிறைய சொல்ல, நம்ம ஜெபிக்கணும் அப்கிறோம் அப்படி எல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனால் ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங், ஆமேன், நீங்கள் ஒருவேளை நான் சொல்கிறது நீங்கள் நிறைய ஒரு காமன் பிலீவராக இருந்தால் you agree with me. ஆமேன். நம்மளால் நிறைய நேரங்களிலே ஜெபிப்பில் ரொம்ப நேரம் எடுக்க விரும்பலை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 5 தடையில 3 தடை இந்த பூமிக்கு அடுத்த தடையாகவும் 2 தடைகள் பரத்துக்கு அடுத்த தடையாகவும் வேதத்திலே நான் காண்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போ அந்த ஜெபம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெப நேரத்துக்குள்ளே அவரோடு கனெக்ட் பண்ண முடியாமல் போராடுற மாதிரிலாம் வந்து கடைசியில் என்னடா அது பெரிய மண்டையடியாக இருக்குது, கொஞ்ச நேரம் படுத்து தூங்குனா கூட நிம்மதியாக இருக்கும், அந்த நிலைமையெல்லாம் சில விசுவாசிக்கு வருகிறதற்கு பூமியிலே சில காரணங்கள் இருக்கிறது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தவரை your relationship with God அது சரியாக இருக்கணும் முதல்ல. ஹல்லேலூயா, ஆமென். When your relationship with God is not right, அப்படிதான் நான் என் நோட்ஸில் எழுதி வச்சிருக்கேன். ஹல்லேலூயா. நீ உன்னுடைய வாழ்க்கை தேவனோடு சரியான தொடர்பில் இல்லாமல் இருக்கும் பொழுது, அதாவது அவர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை உன்னிடத்தில் காணப்படாமல் இருக்கும் பொழுது இந்த ஜெப நேரத்தில் வந்து ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை ரெக்டிஃபை பண்ணிக்கிடணும். உங்கள் வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்கணும். ஹல்லேலூயா. இல்லைன்னா நீங்கள் ஆண்டவர்கிட்டே கேட்கலாம், ஆண்டவரே நீங்கள் ஜெபிக்கிறதுலையே என்னைய பொறுத்தவரை கேரண்டியாக உங்களுக்கு பதில் வரக்கூடிய, அதாவது ஜெபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஜெபிக்கும் போது பதில் தருகிறார். ஏன்னா ஒருவேளை நீங்க நினைச்ச மாதிரி அது நடக்காம இருக்கலாம். ஏன்னா ஆனாலும் என் மகளே, என் மகனே, இதை நீ கேட்குற, இது உனக்கு நல்லதா முடியாது, அதனால உனக்கு வேண்டாம் அப்படியும் அவர் சொல்ல முடியும். இல்லைன்னா என்னுடைய வேலை இன்னும் வரவில்லைன்னு அவர் சொல்ல முடியும். ஏன்னா இல்லைன்னு நீ காத்துரு அப்படின்னு சொல்லவும் அவரால் முடியும். நோன்னு சொல்ல முடியும், வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியும். இல்லை நீ காத்துருன்னு உனக்கு தருவேன்னு அவர் சொல்ல முடியும். எப்படினாலும் அவர் பதில் சொல்லலாம். ஆனால் சில நேரங்களிலே பிரியமானவர்களே, இது பெரிய மேட்டரே இல்லை. நீங்கள் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டிய, இப்போ நம்ம ஒரு காரியத்தை ரொம்ப ஆழமாக பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? ஆனால் இதுக்கு நீங்கள் கேட்க வேண்டிய காரியம், ஆண்டவரே என் வாழ்க்கையில் உமக்கு பிரியமில்லாத காரியம் எது இருக்கிறது? என் ஊழியத்திலே உமக்கு பிரியமில்லாத காரியம் எது இருக்கிறது? என் குடும்பத்திலே, என் சபையிலே உமக்கு பிரியமில்லாத காரியம் எது இருக்கிறது? ஆனால் நம்ம ப்ரேயர்னு வரும்போது, ஏன்னா நம்ம அதுதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம், நமக்கும் கர்த்தருக்கும் உள்ள உறவு சரியில்லாமல் இருக்கிறவங்களால அப்படி உட்காந்து டகார்னு ரொம்ப நல்லா ஜெபிப்பது கடினம். உங்களுக்கு ஜெபம் கடினம்னு வந்துட்டீங்கனாலே கர்த்தரோடு கனெக்ட் பண்ணுறதுல, தொடர்பு கொள்றதுல கடினம். அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக முடியும். நான் பேசுவது சாதாரண ஒரு விஷயம் அல்ல பிரியமானவர்களே. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, நான் கடவுளோடு இருக்கணும்னா என் வாழ்க்கையை நான் சரி பண்ணணும். நான் எப்படினாலும் வாழுவேன், என்னன்னாலும் பேசுவேன், எப்படினாலும் பார்ப்பேன், என்னன்னாலும் திட்டுவேன், எவ்வளோ நாளும் குதிப்பேன், எப்படினாலும் மன்னிக்க மாட்டேன். ஆனால் நான் ஜெபிக்கும் போது தேவ பிரசன்னத்தில் அப்படியே வந்து நான் ஐக்கியப்படணும்னா முடியாது. Our God is a holy God. உங்களை நீங்கள் சரி செய்யணும். அது முதல் காரியம். அதாவது when your relationship with God is not right, தேவனோடு உள்ள தொடர்பு உங்களுடைய வாழ்க்கையில் அந்த வாழ்க்கை முறை, அவர் தருகிற வாழ்க்கை முறையை நெறி மாறி வாழும் பொழுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, when your relationship with others is not right before God. உங்களுக்கும் கடவுளுக்குள்ள உறவு சரியா இல்லை, அது முதல் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, உங்களுக்கும் பிறருக்கும் உள்ள உறவு சரியாக இல்லாத பொழுதும் நீங்கள் தேவ பிரசன்னத்தை உணராமல் ஜெபத்தில் தடை வரக்கூடும். நீங்க பைபிளில் நிறைய ரெஃபரன்ஸ் இருக்கு. அதாவது ஒரு கணவன் ஒரு மனைவியை வந்து அவங்களுக்கு உண்டான உறவு சரியில்லாமல் இருக்கும்போதுமே, நம்ம ஏற்கனவே இதெல்லாம் பார்த்துருக்கோம் இன்னொரு செய்தியில, அவனுடைய ஜெபம் கேட்கப்படாதுன்னு இருக்கு. ஹல்லேலூயா. இது கணவன் மனைவன் ரிலேஷன்ஷிப்பு சரியில்லாமல் போகும்போது ஜெபம் கேட்கப்படாதான். ஹல்லேலூயா.
ஐ மீன், நான் ஒரு பக்தனை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் ஒரு திபேத்தியன் மக்களுக்கு வேதத்தை மொழிபெயர்க்கிற ஒரு நபர், நல்ல ஒரு போதகர். அப்போ வந்து, ஆண்டவரே, இன்றைக்கு நான் உங்கள் சமூகத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறேன், எனக்கு நல்ல ஒரு மனதை தாரும், நான் அந்த இதை சீக்கிரத்தில் இன்னைக்கு உண்டான நான் டெட்லைனை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு உட்காந்துருப்பார். ஒன்றுமே வராது. அப்போ அவர் சத்தமாக, ஆண்டவரே என்னதான் என் கடவுளே பிரச்சனை, இயேசுவே என்ன பிரச்சனை, ஏன் இன்னைக்கு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்கி அப்படின்னு கேட்டவுன்னு அவருக்கு ஒரு பதில் வந்துச்சான். நீ காலையில் உன் மனைவியை நீ ரொம்ப திட்டினிய, வெறும் அந்த பிரெட்டு கரிஞ்சு போனதுக்காக இந்த திட்டு திட்டினிய, அதை சரி செய்யினாராம். Immediately he did that. அதற்கு பின்பு ஜெபத்திலே அந்த ஊழியத்திலே தேவ பிரசன்னம் இருந்ததாம். Your relationship with others, பிறரோடு உள்ள உறவு, அது சரியா இல்லாட்டினாலும் தேவ பிரசன்னம். ஏன் நான் இங்கு இதை சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய ஜெபம் சரியாக நடக்க வேண்டும் என்றால் இவைகள் எல்லாம் முக்கியம். ஆண்டவர் வந்து இது பயங்கரமான ஊழியம் அப்படிலாம் ஆண்டவர்லாம் பார்க்குறது. அவர் வந்து he is not a respecter of person. இவன் எனக்கு வேணும், இந்த ஊழியம் வேணும், அந்த ஊழியம் வேண்டாம்லாம் அந்த வேறு பிரித்து பார்க்கிற தேவன் அல்ல. மூன்றாவது ஒரு காரியங்க, ரொம்ப முக்கியமான காரியம் ஜெபத்திற்கு தடையில, when your relationship with yourself is not right. இது கொஞ்சம் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கடினமான காரியமாக இருக்கலாம். அதாவது உங்களோடு நீங்கள் வைத்திருக்கிற உறவு, ஆவி ஆத்தும சரீரத்தின் ஒரு மனம் உங்களுக்குள்ளே குறைவாக இருக்கும் பொழுதும் தேவ பிரசன்னம் உங்கள் மேல் வந்து இறங்குகிறதை நீங்கள் உணர முடியாது. ஏன்னா உங்கள் லைஃபே ஒரு கேயாஸாக இருக்கும். உங்களால் ஒரு மைண்டை ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் பயமாக இருக்கும், யாரை பார்த்தாலும் கோபமாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் மன்னிக்க முடியாது. அதாவது என்னென்னா, இது எப்படின்னா, உங்களோடய உங்களுக்கு ஒரு சரியை, நீங்களே உங்களை சரியாக ஏற்றுக்கொள்ளல. எனக்கு எதுவுமே சரியாக நடக்காது, நான் சரியே கிடையாது. எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரம் இது ரொம்ப முக்கியம். பார்த்துங்க, நிறைய பேர் போராடுறது கிறிஸ்தவ வாழ்க்கையில் இந்த மூன்றாவது பாயிண்ட்ல தான். ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கையை என்கிட்ட கொடுத்துட்றா கண்ணு, நீ அமைதியாயிரு. அந்த அமைதியை ஏன் சொல்றாரு தெரியுமா? உனக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இருக்கணும் ஒழுங்கா. இந்த மூன்று காரியங்கள் இருக்குல்ல, ஆவி ஆத்மா சரீரம்.
நிறைய நேரம் அந்த கோஆர்டினேஷன் கம்மியாக போகிறனால தான், நல்லா தெரிஞ்சுக்க நான் சொல்கிறத, அதிகாலையில் நீங்கள் அரை தூக்கத்தில் இருக்கும்போது சப்கான்ஷியஸ் மைண்டில் ஆவியில் மட்டும் ஆவியானவர் பேசுறதுக்கு காரணமே உனக்கு நமக்குள்ள கோஆர்டினேஷன் சரியா இல்லை. அப்போ வேற வழி இல்லை, இது ரெண்டும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஆவியில் மட்டும் நம்ம எப்போ முழிச்சிருக்கிற போது அதில் மட்டும் ஆவியானுடைய வார்த்தையும் காரியம் வந்து இறங்குறது காரணம் நம்ம பெரிய ஸ்பிரிச்சுவல் சூப்பர் கிடையாது. எங்கேயோ நம்முடைய கோஆர்டினேஷன் அது மூன்றையும் ஒருங்கிணைக்கிறதுலே நமக்கு குறை இருக்கும் பொழுதும் பிரியமானவர்களே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அதாவது நீ உனக்கு உன்னோடே சரியான ஒருமனம், ஆமேன், அற்று இருக்கும் பொழுது, அந்த ஒருமனம் ரொம்ப முக்கியம். அப்படின்னா தான் தேவ சத்தம் நமக்கு கேட்கும். அல்லேலூயா. ஏன்னா இது எங்க கொண்டு போய் விடுன்னா ஒரு டிப்ரைவ்டு மைண்டுன்னு சொல்லுவாங்க, டிப்ரெஷன். அது ஒரு மாதிரி வந்து என்னங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்கள் பிள்ளைகள் நீங்கள் எல்லாருமே ஒரு அப்படி ஒரு டிப்ரெஸ்டாக அப்படி சோர்ந்து போயின்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் உங்களால் ஜெபிக்க முடியாது. காரணம் என்னென்னா உங்களோடு உள்ள உறவு. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், let your thinking be very clear. உன் சிந்தனை சரியாக இருக்கட்டும், நீ சந்தோஷத்தினால் நிறைந்திருக்க வேண்டும், நீ கவலைப்படக்கூடாது. இதெல்லாம் எதுக்கு சொன்னார் தெரியுமா? கவலைப்படாதிருங்கள் அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த கோஆர்டினேஷன் என்ன செய்யணும், சரியாக இருக்க வேண்டும். இது வந்து பூமிக்கு அடுத்து ஒரு மூன்று காரியங்கள் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூன்றையும் நீங்கள் சரி செஞ்சிட்டீங்கன்னா ஒருவேளை அநேக நேரங்களில் அந்த ஒரு மனதோடு தேவ பிரசன்னத்தோடு உங்களால் ஜெபிக்க முடியும். ஆனால் ரெண்டு காரியம் நம்ம கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்டிருக்கு, பைபிளில் தான் இருக்கு. ரெண்டாவது காரியம் என்னன்னா, பிசாசானவன் ஜெபத்தை தடை பண்ணக்கூடும். இந்த விஷயத்துல நான் சொல்லக்கூடிய காரியம், அவன் வந்து தேவ சித்தத்திற்கு மாறாக தடை பண்ணக்கூடுமானால் முடியாது என்பதையே நான் சொல்லுவேன். அது யோபுவினுடைய புஸ்தகத்தில் மிக தெளிவாக வாசிக்கிறோம். அங்கே போய் பெர்மிஷன் கேட்டு வர வேண்டியிருக்கு. நம்ம ஜெபத்தை தடை பண்ணணும், உங்களுடைய ஜெபத்தை தடை பண்ணணும், அங்கே பெர்மிஷன் போகணும். ஆமேன். இந்த தடை பண்ணுறதுனால என் பிள்ளை ஏதாவது காரியங்களை கற்றுக்கொள்ளுவானா என்று தெரியவில்லை. ஆனால் நான்காவது காரியம் தானியேலுடைய புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். தானியேல் ஜெபிக்கும் பொழுது அங்கே மேலே வானத்திலே ஒரு யுத்தம் நடக்கிறது, காபிரியேலுக்கும் பிசாசுக்கும் விரோதமாக. ஹல்லேலூயா. அதை நீங்கள் பிரேக் பண்ண பழகணும். நான் இடையில ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கணும், நான் மறந்துட்டேன், இப்போ சொல்கிறேன். இந்த ஜெபத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ திடீர்னு ஒரு புது விசுவாசி வரார். அவர் எடுத்தவொடனே ஆவியில் நிரம்பி பயங்கரமாக அப்படி 3 மணி நேரம்லாம் ஜெபிக்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன, ஒருவேளை புதுசாக விசுவாசத்தில் வந்த உடனே அப்படி ஜெபிக்கலாமா இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஸ்லோ டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேனே.
நீங்கள் வந்து ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, சிலர் கிட்டார் படிக்கன்னு போவாங்க, கிட்டார் நான் படிக்கணும் அப்படின்ட்டு. நானும் கிட்டார் படிக்க தான் ஆரம்பித்தேன். அப்படின்னா என் ஃப்ரெண்ட்ஸ்டே, நமக்கு அப்போ காசுலாம் நம்மகிட்ட ஒன்றும் கிடையாது. அந்த ஸ்ட்ரிங்ஸ் அமுக்கணுன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு விரல் அப்படி பழுத்து ரத்தம் கட்டினோடனே இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டே நமக்கு வேண்டாண்டா, அப்படி ஒன்று நான் கிட்டார் போட வேண்டிய அவசியம் இல்லை, என் நண்பர்கள்லாம் போடுறாங்க அதை வச்சு. ஆனால் அதை நான் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி அந்த முதல் இனிஷியல் ஹிக்கப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல் வருகிற சங்கடங்களை நீங்கள் என்ன சின்ன தெரியுமா, டிசிப்ளின் நமக்கு வேணும் பிரியமானவர்களே. இந்த டிசிப்ளின் ப்ரேயர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களால் முடியாட்டினாலும் அப்படி இருந்து ஒரு டிசிப்ளினுக்குள்ளே பழகும்போது நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் ப்ரேயர் லைஃபுக்குள்ளே உங்களால் போக முடியும். நிறைய பேர் அந்த டிசிப்ளின்குள்ளே வரமாட்டாங்க. எல்லாத்துலேயும் டிசிப்ளின் தேவை. அதாவது இன்னும் அழகாக சொல்லப்போனால், நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு கணவன் மனைவியுடைய காதல் அன்பு உதாரணம் சொன்னேன்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்திலே ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கு காதலன் காதலியை நேசித்து காதலி காதலனை நேசித்தால் மட்டும் பத்தாது. அது இன்னொரு எலமெண்ட் நமக்கு தேவை. அல்லேலூயா. என்ன தேவை தெரியுமா? அதுதான் நம்ம சொல்றது என்னன்னா, ஒருவருக்கொருவர் இடையில இருக்கிற கட்டுப்பாடு, த ராயல்டி என்று சொல்லுவார்கள். எப்படின்னா, துக்கத்திலும் எல்லாமே போனாலும் நான் சொல்ற உன் அன்புல நான் நிலைத்திருப்பேன் ஒரு உறுதிப்பாடு வேண்டும். அதுதான் ராயல்டி. வெறும் அன்பு மட்டுமல்ல, உறுதிப்பாடு வேண்டும். நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், ஆகவே எந்த நிலைமையிலும் மனைவியாகிய உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், கணவனாக உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். அப்போ அந்த கல்யாணம் தப்பிச்சிரும், இல்லை டைவர்ஸ் வராது. எனக்கு அருமையானவர்களே, ஜெபத்தில் அப்படித்தான். இப்போ நம்முடைய வாழ்க்கையில சில சமயங்களில் இப்படி நாம் ஜெபிக்க முடியாமல் வரும்போது பார்த்தீங்கன்னா, நான் அதனால தான் நான் சொன்னேன், நீங்கள் சர்வாயுத வர்க்கத்தை தரிச்சுக்கிட்டு ஜெபம் பண்ண பழக. இந்த மூணுலையும், அதாவது நீங்கள் உடனே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு நான் பிரதர் சொன்ன மாதிரி முதல் இதில் எனக்கு ஃபெயிலியரா, ரெண்டாவது இதில், இதெல்லாம் குழப்ப வேண்டிய அவசியமே இல்லை. இது உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டுகிறேன். ஆவியானவர் உங்களை சரியாக நடத்துவார். ஆமென். அப்போ அது மூணுலையும் நம்ம கரெக்டாக இருக்கும்னா நம்ம என்ன செய்யணும்னா, ஆஹா இது அப்படின்னு புரிஞ்சிட்டிங்கனாலே தெரியும். அடுத்து நீங்கள் சாதாரண ஜெபத்தை உபவாச ஜெபமாக மாற்றிடுவீங்க. அல்லேலூயா. வானமண்டலத்திலே நிச்சய விடுதலை உண்டாகும் பிரியமானவர்களே. ஐந்தாவது நான் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் ஒருவேளை உங்களால் சற்று ஏற்றுக்கொள்ள முடியாததாக கூட இருக்கக்கூடும். தேவனிடத்திலிருந்தே தடையும் வருகிறது. God himself doesn't show off. கர்த்தரே சில நேரம் அதை அனுமதிக்கிறார். எப்படி அந்த ஜெபம் பண்ண முடியாம அந்த அந்த ஒரு இது இருக்கு மத்தியில். இது ஏன் தெரியுமா? இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏங்க, முதல்ல நான் சரியில்லை சரிதான், நான் என்னோட உள்ள பிறருக்குண்டான உறவுல சரியில்லை சரிதான், நான் எனக்குள்ளேயே உறவுல சரியா இல்லை சரிதான், பிசாசு வானத்தில் நான் ஜெபம் பண்ண என் நிறைய நன்மைகள் தேவ சித்தம் பூமியில் நடந்துன்னு தடுக்கிறேன் சரிதான். கர்த்தரே எப்படிங்க நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேனே. இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு வயசு குழந்தை இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். ஏன்னா அது இப்போ தான் நடக்க பழகுதுன்னு வைங்களேன். அந்த தாய் முதல்ல நடக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் வரும்போது கையை பிடிச்ச அங்கே வா அங்கே வா ஓடியா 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 கையை பிடிச்சி அப்படியே வருவாங்க. 2 ஸ்டெப்பு அது நடந்த உடனே அந்த தாய் வந்து கொஞ்சம் பேக் ஆஃப் ஆயிடுவா, பின்னாடி போயிடுவா. பிள்ளை தானாகவே நடக்க பழகணும். எப்போ இந்த 4லையும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, 5வது ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு ப்ரமோஷன் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஒரு கிளாஸ்ல இருந்து அடுத்த கிளாஸ்க்கு உங்களை கொண்டு போய் விட போகிறார். இல்லை ஒரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுகிறார். ஏன்னா இந்த அடுத்த ஸ்கூலில் போய் எனக்கு தெரியும், என்னுடைய கசினுடைய டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் படிச்சுட்டு இருந்தா. நல்ல ஸ்கூல், இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், நல்லா படிச்சுட்டு இருந்தா. அப்புறம் அவங்க அமெரிக்கா போனாங்க. அதனால் திருப்பி கொண்டு அமெரிக்காவில் சேர்ந்து நான் பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டேன்ட்டேன். அத்தனையும் ஹைஸ்கூல் அவ. என்னை திருப்பியும் சிங்கப்பூர்லேயே கொண்டு போடு, ஏன்னா இங்கே எனக்கு பழைய நண்பர்கள்லாம் எனக்கு இங்கே இல்லை. ஆனால் பிரியமானவர்களே, she still parents insisted to continue. இன்னைக்கு அவ யூனிவர்சிட்டி வந்துட்டா. என்ன காரணம் தெரியுமா? நண்பர்கள் இல்லை, சூழ்நிலை வித்தியாசமாக இருக்கிறது, நான் பழகின இடம் வேறு. ஆனால் மாற்றம் இதை கொண்டு வர்றதற்காக தேவன் சில நேரங்களில் அவரும் ஜபத்திலே அப்படி விட்டு பார்ப்பார். நீங்கள் என்ன செய்யணும்? ஆதி டிசிப்ளின். கஷ்டப்பட்டு கிட்டார் படிச்சீங்க பார்த்தீங்களா? அல்லேலூயா, ஆமென், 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 ஆமென். அப்படித்தான் பிரியமானவர்களே, இந்த 5 காரியத்தையும் நீங்கள் உணர்ந்து கொள்ளுவது நல்லது. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஜெபத்திற்கு வருகிற தடைகளை குறித்து நீர் எங்களோடு பேசியிருக்கிறீரப்பா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதை புரிந்து நாங்கள் ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.